ஓம் ஹ்ரீம் ஹௌம் வம் வடுகபைரவாய நமஹ. அடியேன் வணங்கும் அத்துணை குருமார்களையும் அத்துணை தெய்வங்களையும் பாதங்களில் சரணடைகின்றேன். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அடியேன் பாஸ்கர் சர்மாவின் ஆத்ம வணக்கங்கள். தெய்வீக உணர்வு. தெய்வீக உணர்வு என்பது என்ன? தெய்வீக உணர்வு அனைவருக்கும் கிட்டுமா? ஆம், கண்டிப்பாக கிடைக்கும். தெய்வீக உணர்வு என்றால் என்ன? வாருங்கள் பார்ப்போம். பிற உயிர் உணரும் இன்ப துன்ப இயல்பினை கூர்ந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நுட்பமும், அப்படி உணர்ந்து கொண்ட பிறகு அதற்கு இறங்கி உதவும் ஒரு திருப்பமும் மனிதனிடத்து வந்துவிடுமேயானால் மனிதனுடைய மனதிலே அற உணர்வு என்னும் தெய்வீக உணர்வு கிட்டும். பிறருடைய துன்பத்தை நீக்க வேண்டும் என்ற கருணையானது உள்ளத்திலே எழுகிறதல்லவா? அதுதான் உறவு. அந்த உறவை, உண்மையான உறவை பிறரோடு கொண்டபோது அதிலிருந்து சேவை மலர்கிறது. அறிந்தது சிவம், காட்டுவது அன்பு. சிவம் என்ற ஒரு நிலையை அறிவு உணர்ந்தது. அது செயல்படும் போது அன்பாக மலர்ந்தது. அப்பொழுது அன்பு என்பது என்ன என்று பார்த்தால் சிவத்தின் செயலே என தெரிய வரும். செயலிலே விளைவாக எப்பொழுதும் வந்து கொண்டிருப்பது சிவத்தின் தன்மை. ஆகவே நல்ல செயலையே செய்வேன் என்று ஒவ்வொருவரும் உணர்ந்து மதித்து அனைவரோடும் உறவு கொண்டு கடமையாற்றி வந்தால் அதுவே சிவயோகம். எந்த பொருளிலேயும் சிவனை காணலாம். எந்த நிலையிலேயும் சிவனாகவே இருக்கலாம். சிவனோடு உறவாக இருக்கலாம், உறைந்து இருக்கலாம். உடலால் வேறுபட்டு இருந்தாலும் உள்ளத்தால் அறிவால் இறைவனோடும் உயிர்களோடும் ஒன்றுபட்டு இருப்பதை உணரலாம். இந்த நிலைக்கு அறிவை உயர்த்த வல்லது தவமும் அகத்தாய்வும் தான் நம்மை மேம்படுத்தும். வாழ்க வையகம்.